32 inch Samsung panel change. ஆக்சுவலாக அந்த கஸ்டமர் கொண்டு வந்து உடஞ்சிருக்கு. நம்ம வேறு பேனல் சேஞ்ச் பண்ண போகிறோம். நம்ம அதுக்காக கழட்டிக்கிட்டு இருக்காங்க. 32ல் சாம்சங்கில் ஒரு ஸ்மார்ட் டிவி.
இந்த அதை மாத்திரம்
சவுண்ட் பார் போட்டுருக்காங்களா?
ம்.
ஸ்பீக்கர்லாம் நல்லா குவாலிட்டியாக பண்ணியிருக்காங்க.
ரெண்டு சவுண்ட் வைப்பாங்க.
சவுண்ட் பார் வச்சு
அலைமரம்
வேற மாதிரி ஏதாவது இருக்கா?
இந்த அலைமரம் இருக்கியா? அது வேணுமாண்ணே?
ஸ்மார்ட்டோட மதர் போர்ட். என்ன மேலே டியூட்டர், இது என்னது?
அலைமரம்
இதுதான் ட்விட்டர் தான்.
ஸ்பீக்கரா?
ஸ்பீக்கர் தான், சவுண்ட் பார்க்கு
அது இருந்தா இருக்குங்க வண்டியா?
அந்த டாப்புகளாக போட்டிருக்காங்களா?
எத்தனை கேட்குறேன்?
அத்தாச்சிக்காங்க.
சாம்சங்கில் ஒரு ஹையர் அண்ட் மாடல், நல்ல ஆடியோ குவாலிட்டியோட பண்ணியிருக்காங்க.
என்ன ரவா இல்லையா?
ஆப்டிக்கல் அவுட்புட் இந்த ஒரு மாடலில் இருக்குது. ப்ராசரோட ஹீட்ஸிங்லாம் சூப்பராக வருது. இது ஒரு சிங்கிள் காஃப் மாடல் பேனல். இதெல்லாம் நம்ம வேறு பேனல் போட போகிறோம். பேனல் போடுறதுக்காக கழட்டிக்கிட்டு இருக்கோம்.
யாருக்கு? ஆ சரி.
என்னென்ன ஓனர் மாற்ற சொல்லிட்டாரா? பையன் பாரு.
ம் இருண்ணே, அது ஒன்று தானே இருக்குது.
ஆமாடா ஆமாடா, இப்போதானே எடுத்து வச்சேன் ரெண்டு.
புதுசு தானே அது? ம்
பேனல் கழட்டியாச்சு. White paper.
49
49 தானே அது?
பேனலை கொண்டு போயிடலாம்.
ம்
இல்லை இல்லை, வேணாம்.
ம்
இப்போ கவர் பண்ணிக்கோ.
டபுள் காஃப் அது மேட்ச் ஆகாமல் இருந்தால் சரி ஓகே. கீழே அது பேப்பர் பிரிச்சே இருக்குமோ?
ரெண்டு பக்கம்.
ம், கேப் இருக்கா? சில இன்சைடில் இருக்க சீட் இருக்கும், அந்த சீட்டு உரிக்கிறோம். அப்போ ஆக்சுவலாக இதில் இருந்த பேனல் வந்து சிங்கிள் காஃப் பேனலு. இந்த பேனல் காமி இதில் நம்ம போட்டிருக்கோம் வந்து டபுள் காஃப் பேனல் போட்டிருக்கோம். இதில் இருந்த பேனல்ஸ் இப்போ காமிக்கிறேன். ஆக்சுவலாக இதில் இருந்த ஒரிஜினல் பேனல் சாம்சங்கில் இருந்தது. இப்போ நம்ம வேறு பேனல்ஸ் மாற்றிருக்கோம். அது வந்து டபுள் காஃபோட உள்ள மாடல். ஜஸ்ட்டு மாட்டியாச்சும் ஒரு டிஸ்பிளே பார்ப்போம். சில பேனல் மாற்றியாச்சு. இப்போ நம்ம இதுக்கு தனியாக டீகான் போர்டு போட்டு நம்ம செட் பண்ணியிருக்கோம். போட்டுட்டு இப்போ நம்ம ஆன் பண்ண போகிறோம். நார்மல் ஃபஸ்ட்டு இதுக்கு டீகான் இல்லை, இப்போ டீகானோட கனெக்ட் பண்ணியிருக்கோம். பவர் கனெக்ட் பண்ணுறோம். சாம்சங் ஸ்மார்ட் டிவி வந்துருச்சு. Start picture test.
சூப்பராக இருக்குண்ணே கிளாரிட்டி எல்லாமே. டிவி ரெடி பண்ணியாச்சு. இது மாதிரி உங்களோட டிவியும் கிட்டத்தட்ட 24 இன்ச்சஸ்லேருந்து அப் டு 85 இன்ச்சஸ் வரைக்கும் நம்ம ஸ்க்ரீனில் சேஞ்சஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். கண்டிப்பாக வேணுன்றவங்க தாராளமாக கீழே டிஸ்கிரிப்ஷன் நம்ம கான்டாக்ட் பண்ணலாம். எல்லா சாம்சங் மட்டும் இல்லாமல் சோனி, எல்ஜி இந்த மாதிரி எல்லாத்துக்குரிய பேனல்ஸும் நம்ம சேஞ்சஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். நிறைய பேனல்ஸ் எல்லாமே நம்மகிட்ட ஸ்டாக்ஸ் இருக்குது. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா எல்ஜியில் வந்து ரீசெண்டாக வந்து மாற்ற வந்த பேனல்ஸ். உங்களோட டிவி உடஞ்சிருந்தாலும் சரி, பேனல்ஸ் ப்ராப்ளம்னாலும் சரி, தாராளமாக நம்மளோட வீல்ஸில் கனெக்ட் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். Bye bye.